உள்ள படுத்துருக்குறாங்க. தூக்கம் வந்தா தூங்கு அப்படின்னு படுத்திருக்கிறாங்க அண்ணா. Hi Ayyappan G Ayyappan, hi அண்ணா, எங்கேருந்து பேசுறீங்க? நாகுல் புதுக்கோட்டை. Hi hi. எனக்கும் சந்தோஷம். சூப்பர் தம்பி. ஓகேம்மா, ஓகே. உடம்பு பார்த்துக்கோங்க அண்ணா. தியாகராஜன் அண்ணா நல்லா பார்த்துக்கோங்க. புதுக்கோட்டை. ஓ அப்படிங்களா, புதுக்கோட்டை சூப்பர். மாலை லைவ் வருகிறேன். ஓகே தியாகராஜன் அண்ணா, ஓகே நன்றிண்ணா. பேர் அழகா இருக்கு சரண்யா. என்னோட பேரா? Ramana. Hi Ramana. Okay okay அண்ணா. லைவ் புதுசாக வர்றவங்க ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிட்டு தெம்பா இருங்க. கண்டிப்பாக தம்பி நல்லா சாப்பிட்றேன், நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. இல்லை பாப்பாவோட பேர், பாப்பாவோட பேர் சிவகிரண்யா. நல்லா இருக்குதா? ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க அக்கா? ரமணா, செங்கல்பட்டு. சரண்யா சுந்தரராஜ். என்னோட பேர் வந்து கன்னித்தாய். கன்னித்தாய், சிவா கன்னித்தாய். எங்க பேருக்கு முன்னால எல்லார் பேரு முன்னாடியும் அது மாதிரி சேர்த்துக்கிட்டோம். பெரியசாமி சக்தி, ஹாய் அண்ணா, வாங்க அண்ணா, வணக்கம். முகமது, ஹாய் அக்கா, ஹாய்மா, மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? சரிக்கா. ஓகே தம்பி, சாப்பிட்டீங்களா நீங்க? இல்லை ரமணா, இனிமே தான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு கோழிக்கு தீவனம் எல்லாம் வைக்காம இருக்குது, வச்சுட்டு சாப்பிடுவேன். ஆர்எஸ் ஹாய் அக்கா, ஹாய்மா, எங்கேருந்து பேசுறீங்க? நல்லா இருக்கு. நல்லா இருக்குதா பேரு? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க ஆர்எஸ்?
அம்முக்கா லைவ்லே வரல. செங்கல்பட்டுல இருக்கீங்களா? ஆமா சரண்யா, செங்கல்பட்டுல இருக்கேன். சதீஷ் ஹாய். ஹாய் சதீஷ். தூத்துக்குடி சொந்த ஊரு. ஆ ரெண்டு பேருக்குமே, எனக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி, சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி. நல்லா இருக்கேன். சூப்பர் ஆர்எஸ். வள்ளி உமையா ஹாய் அக்கா. ஹாய்மா. சீக்கிரம் சாப்பிடுங்க. ஓகே தம்பி, சாப்பிட்றேன் தம்பி. இடுப்பு வலிக்கு, வயிறு வலிக்கு. சேரன் ஹாய் சேரன், வணக்கம் வணக்கம். உடம்பு சரியில்லையாக்கா? ஆமாம்மா உமையா, ரெண்டு மூணு நாளா ஒரே கோல்டு, ஒரே ஜுரம், லைட்டா தலைவலி அப்படிமா இருந்தது. ஓகேம்மா, இப்போ நல்லா இருக்கேம்மா. Yes Saranya, yes yes yes. ஆமாம்மா, உதடெல்லாம் காயுதா, அது ஒரு மாதிரி இருக்குது. தண்ணி எவ்வளோதான் குடிச்சாலும். காயத்ரி ஹாய் அக்கா. காயத்ரி ஹாய்மா. ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களாக்கா? இல்லம்மா, ஏற்கனவே பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. பாப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்குது ரெண்டு மூணு நாளாவே. போல ஓரளவு ஓகேம்மா.